எடப்பாடி சித்தப்பு எப்படி இந்த சந்திப்பு என்று கடந்த 2 நாட்களாக ஒட்டுமொத்த திராவிடிய ஊடகங்களும் கதறிக்கொண்டிருக்கின்ற உள்துறை அமைச்சர் amithsha மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் திரு eps இரண்டு பேருக்குமான சந்திப்பு குறித்து இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். இது உங்கள் லைட்ஸ் தமிழ், நான் sudalai. வணக்கம். கடந்த 2 நாட்களாகவே ஒட்டுமொத்த திராவிடிய ஊடகங்களும் சரி, திமுக தரப்பிலும் சரி இந்த சந்திப்பு குறித்து வெளிப்படையாக விமர்சித்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறார். என்ன அப்படின்னா, திரு eps அவர்கள் டெல்லிக்கு போய் யாரை சந்திக்க போறீங்க, என்ன சந்திச்சு பேச போறீங்க என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லாவற்றிற்கும் மேலாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் கூட சில அமைச்சர் பெருமக்கள் இந்த சந்திப்பு குறித்து சூசகமாக சில விடயங்களை பேசியிருக்கிறார்கள். நம்ம வெளிப்படையா பேச வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த சந்திப்பு என்பது ஏதோ ஒரு திருட்டுத்தனமாக யாருக்கும் தெரியாமல் போய் eps போய் வந்து சந்திச்சுட்டு வந்துட்டாரு என்பதை போல இந்த குறிப்பாக திராவிடிய ஊடகங்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நினைக்கிறது. உண்மை அதுவல்ல. இங்கிருந்து சென்னையிலிருந்து விமானம் ஏறியது முதல் அங்கு amithsha அவர்களை சந்தித்து விட்டு வெளியே வந்து விமான நிலையத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியது வரை, திரு amithsha அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்தது முதல் பொன்னாடை போர்த்தியது வரை அத்தனை செய்திகளுமே வெளிப்படையாக ஊடகங்களில் வந்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேரப்போகிறார்கள் என்பதை போல ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நினைக்கிறது திமுக. வெளிப்படையாக எங்க சித்தப்பு திரு eps அவர்கள் அறிவித்திருக்கிறார். இல்லை, மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்களை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக மக்கள் பிரச்சனைகளுக்காக நான் சந்தித்திருக்கிறேன். கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கூட்டணி குறித்து பேசுவதற்கு இன்னும் ஓராண்டு காலம் தேர்தலுக்கு இருக்கிறது என்று வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார் திரு எடப்பாடி அவர்கள். நாம என்ன பார்க்கணும் அப்படின்னா, யார் கள்ளத்தனமாக bjp-யினோடு கூட்டணி வைத்திருப்பது யார்? இதுதான் வந்து மில்லியன் டாலர் கேள்வி. கடந்த காலங்கள்ல இதே மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் அவர்களுடைய நினைவு நாணயத்தை வெளியிடுவதற்கு இத்தனை பேர் இந்தியா முழுக்க ஆளுமைகள் இருக்கின்ற போதும் கூட, இந்தியா கூட்டணியில் எத்தனையோ பேர் இருக்கின்ற போதும் கூட, இல்லை இல்லை எங்களுக்கு மரியாதைக்குரிய RSS சித்தாந்தம் கொண்ட திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து வெளியிட்டால்தான் நாணயம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி அழைத்து வந்தது அதிமுகவா திமுகவா என்பதை நாம் கேள்வி கேட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல ஐயா திரு கலைஞர் அவர்களுடைய முழு வெண்கல உருவ சிலையை திறந்து வைக்கின்ற நிகழ்விலும் கூட நான் மேலே சொன்னது போல இத்தனை ஆளுமைகள் இருக்கிற போது இல்லை இல்லை எங்களுக்கு திரு RSS பின்புலத்தில் இருந்து வந்த வெங்கையா நாயுடு அவர்கள் தான் வர வேண்டும் என்று சொல்லி அழைத்து வந்து நடத்தியதாகட்டும், அதே போல கேலோ இந்தியா விளையாட்டுக்கு மரியாதைக்குரிய பிரதமர் narendramodi அவர்களையே அழைத்து வந்து நிகழ்வை நடத்தியதாகட்டும், எல்லாவற்றிற்கும் மேலாக திரு ஸ்டாலின் அவர்களும் சரி, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சரி, நினைத்த நேரத்தில் நினைத்த மாத்திரத்தில் டெல்லி சென்று திரு amithsha அவர்களையோ, திரு மோடிஜி அவர்களையோ, திரு நட்டா அவர்களையோ, bjp-யை சார்ந்தவர்களையோ அடிக்கடி போய் சந்தித்து வருகின்ற போதெல்லாம் நாங்கள் வந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக பேசினோம், நாங்கள் அந்த பிரச்சனைக்காக பேசினோம், நாங்கள் இந்த பிரச்சனைக்காக பேசினோம் என்று சொல்லுகின்ற காட்சியெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இதே கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக திமுகவை சேர்ந்த நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவருடைய மகன் எம்பி கதிரானந்த் அவருடைய வீட்டுல வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தி கொண்டிருந்த போதே இரவோடு இரவாக டெல்லி சென்று திரு துரைமுருகன் அவர்கள் யாரை சந்தித்தார், எதற்கு சந்தித்தார், ஏன் சந்தித்தார் என்ற கேள்வியெல்லாம் நாம் கேட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல இப்போ 4-5 நாளைக்கு முன்னாடி டாஸ்மாகினுடைய தலைமை அலுவலகத்துல இடி ரெய்டு, அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி 1000 கோடிக்கு ஊழல் நடந்திருப்பதாக ஒரு முகாந்திரத்தை வெளிப்படுத்திய போது இரவோடு இரவாக சட்டமன்ற கூட்டத்தை முடிச்சுட்டு உடனே இரவோடு இரவாக மரியாதைக்குரிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இரவு போயிட்டு அதிகாலையில வந்துட்டாரு. டெல்லிக்கு போயிட்டு யாரை பார்க்க போனார், எதற்கு பார்க்க போனார் என்பதெல்லாம் கேட்கப்பட வேண்டிய கேள்வி. எல்லாவற்றிற்கும் மேலாக எடப்பாடி அவராவது தன் சகாக்களோடு, தன் முன்னாள் அமைச்சர் பெருமக்களோடு படை சூழ நேரடியாக போய் வெளிப்படையாக amithsha அவர்களை சந்தித்து விட்டு வந்தார். ஆனால் கடந்த காலத்தில் இந்த திமுகவில வந்து அழைக்கக்கூடிய திரு மருமகன் சார், மருமகன் சார் என்று அழைக்கக்கூடிய அந்த சாரையெல்லாம் பெரிய கார்பரேட் நிறுவனம், அந்த சாரையெல்லாம் கார்பரேட் நிறுவனமான அதானி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் வந்து, முக்கிய பிரமுகர்கள் வந்து இதே தமிழ்நாட்டிற்கே வந்து சந்தித்து விட்டு சென்றார்கள் இல்லையா? அதை குறித்து வெளிப்படையாக அத்தனை பேரும் கேள்வி கேட்ட போதும் இப்போது வரை அதை கள்ள மௌனம் சாதிக்கின்ற திமுக கண்ணாடியை பார்த்து தங்களை தாங்களே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டுமே ஒழிய அதை விட்டுவிட்டு அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து இவ்வளவு தூரம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஒரே ஒரு செய்தி தான், என்ன அப்படின்னா, சட்டமன்றத்தில் இத்தனை ஆண்டு காலம் பதவியேற்ற இந்த 4 ஆண்டு காலம் வார்த்தைக்கு வார்த்தை ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு என்று சொல்லி அந்த வார்த்தையையே அறிமுகம் செய்து வைத்த திரு ஸ்டாலின் அவர்கள், இதோ சித்தப்பா எடப்பாடி அவர்கள் டெல்லிக்கு போன உடனே சட்டமன்றத்தில் பேசுகிறார், 3 முறை பேசுகிறார், 3 முறையும் ஒன்றிய அரசு என்ற வார்த்தைக்கு பதிலாக மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு என்று ஸ்டாலின் பேசுகிறார் என்று சொன்னால் நீங்கள் எத்தனை தூரம் அஞ்சி நடுங்குகிறீர்கள் மிஸ்டர் ஸ்டாலின், நீங்கள் எவ்வளவு தூரம் பயந்து கிடக்கிறீர்கள் என்பது உங்களுடைய வார்த்தையிலே தெரிகிறது. எனவே உங்களை நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். அதே போல வெளிப்படையாக கௌரவமாக தன் சகாக்கள் புடைசூழ சென்று, ஆம் நான் சென்றேன், உள்துறை அமைச்சரை சந்தித்து விட்டு வந்தேன் என்று வெளிப்படையாக பேசுகிற திரு எடப்பாடியை பற்றி விமர்சிக்கின்ற தகுதி கள்ளத்தனமாக பாஜகவோடு உறவை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற, உறவை நீட்டித்துக் கொண்டிருக்கின்ற திமுகவிற்கு பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. சுருக்கமாக ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, திருட்டுத்தனத்தை பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு என்னடா தகுதி இருக்குது? என்ன தகுதி இருக்குது? இந்த சூரியவம்சம் படத்துலதான் ஒரு வசனம் வரும், அது போல உண்டை கட்டி வாங்கி தின்னாலும் கௌரவமா வாங்கி தின்ன பரம்பரை எங்க எடப்பாடி பரம்பரை அப்படின்னா, மரவள்ளி கிழங்க திருடி தின்னுட்டு ஊரை விட்டு ஓடி போன திருட்டு பரம்பரை உங்க திமுக பரம்பரை. நீங்கள் எல்லாம் இதை பற்றி பேசலாமா?